பனிப்பாளைக்காரன் தம்பியாம் காட்டுக்கு வந்தான். என்னை கண்டான். அழகா இருக்கிறாயே என்றான். பயந்தேன். அருகிலே வந்தான். ஓடினேன். துரத்தி என்னை வளைத்துக் கொண்டான். தொல்லை கொடுத்தான். திமிரையும் விடாமல் கெடுக்க முயன்றான். வேற்பாளையாதிபதி வில்லாளன் தங்கினான். வீணனே, அவர் கண்ணில் பட்டால் அழிந்து போவாய் என்றேன்.
பிறகு
எள்ளி சிரித்தான். ஏனடி பத்தினி வேஷம் போடுகிறாய்? கற்பு நெறிக்கும் உங்களுக்கும் என்னடி சம்பந்தம்? வேல்பாளையக்காரனுக்கு வீரம்தான் ஏதடி என்று கேவல பேச்சு பேசினான். ஐயோ, என்ன சொல்வேன் அண்ணா, எப்படியோ தற்காத்துக் கொண்டு ஓடி வந்து விட்டேன்.
தங்கையை கெடுக்க முயன்றான். தமையனின் வீரத்தை பழித்தான். இன்னும் அவன் உயிரோடு இருக்கிறான். யாரங்கே? போர் வந்துவிட்டது. புல்லர்களை தூள் தூளாக்கும் நேரம் வந்துவிட்டது. ரத்தம் படிந்து காய்ந்திருக்கும் வேர்களை சுத்தப்படுத்துங்கள். போர் எங்கே என்று கேட்டு பூரித்திருக்கும் வாட்களை கூறாக்குங்கள். திருமதி படைத்த நரிக்கூட்டத்தின் சிரமறுக்க தாவுங்கள். படை திரட்டுங்கள். பாசறைக்கு கொண்டு போங்கள். மானமிகு மரக்குலத்தின் மாண்பழிக்க முயன்றவனை அங்க அங்கமாக வெட்டுங்கள். அணுவணுவாக துண்டாக்கி நாய் நரி காக்கி கழுகுகளுக்கு இரையாக்குங்கள்.
அண்ணா, கொஞ்சம் பொறுங்கள். வெட்டி வீழ்த்தி ஒரேடியாக கொன்று விட்டால் போதாது. அவனை கைது செய்து கசையடி கொடுத்து சொன்ன சொல்லுக்கு மன்னிப்பு கேட்க செய்து பின்பு தூள் தூளாக்க வேண்டும்.
அதுவும் சரி. சொல்லாளம் பார்த்த அந்த சூதுமதி படைத்தவனை கட்டி இழுத்து வில்லாளன் அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள்.
அண்ணா, இன்னொன்று.
என்ன, அவன் தலையிலே கல்லேற்றி கொண்டு வர வேண்டுமா? தேர்காலிலே கட்டி அவனை தெரு தெருவாக இழுத்து வர வேண்டுமா? சொல், இப்போதே வீரர்களை அனுப்புகிறேன்.
இல்லை, நீங்களே போக வேண்டும்.
காரணம்?
அந்த கடைகட்டவனுக்கு காதலி ஒருத்தி இருக்கிறாள். கட்டுக்குலையாத பேரழகி அவள். கற்பு நெறிக்கும் உங்கள் என்னடி சம்மன் கேட்டானே அந்த கயவன், அவனை பழிக்கு பழி வாங்க அவளை சிறையெடுத்து வர வேண்டும். சித்திரவதை செய்ய வேண்டும். காமுகனை கட்டி இழுத்து அவன் கண் முன்னால் அவளை நிறுத்தி காணடா இந்த காட்சியை என்று கூற வேண்டும்.
சரி, நானே படை கொண்டு செல்கிறேன்.